உயிரோடு கலந்திருப்பது புண்ணியம்தான் என்பது வள்ளுவன் சொல்லுவான். புண்ணியவான்கள் புண்ணியவான்கள் சுமக்கிற நிலம் சாதாரண தரிசு நிலம், பால் பாலாறு பாலாறு கலர் நிலம், அது விளையும். புண்ணியவான்கள் இருந்தால் கலர் நிலம் எதுக்கும் பயன்படாது, கலரில் போட்ட காசு பயன்படாது. கலர் நிலம் விளையும்னா புண்ணியவான்கள் சுமக்கிற நிலம். பாவிகளை சுமக்கிற நிலம் என்ன ஆகும்னா நல்ல நிலமே விளைச்சல் இல்லாமல் போகணும். என்ன ஆச்சரியம்! தரிசு நிலம் பயன்படாத நிலம் பயன்படுங்கிறான் புண்ணியவான்கள் சுமக்கிற நிலம். நல்ல நிலம் விளையாதுன்னா அது என்ன ஏன்னா வசையில்லா வன்பயன் குன்றுன்னா. இதே திருக்குறளை இந்த அதிகாரத்தில் இருக்கு. ஒரு குறள் மட்டும் வழக்க சொல்ற. வசையில்லா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்து நிலம்னா. வசையிலனா குற்றமில்லாத குற்றமில்லா நல்ல நிலம் விளைச்சல் இல்லாமல் போகும்னா என்ன காரணம்? இசையில யாக்கை பொறுத்து, யாக்கைன்னா உடம்பு, புகழை விரும்பாத உடம்பை பாவியை சுமந்த உடம்பு நல்ல நிலமும் விளையாது. ஏன் நல்ல நிலம் விளையாது? தண்ணி விட்ட விளையாதுன்னு. மழை பெஞ்சாதானே விளையும். மழை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் குறைஞ்சே போனா நாளுக்கு நாள் மழை குறைய குறைய சமுதாயத்தை தர்ம சிந்தை இல்லைன்னு அர்த்தம். சமுதாயத்தை தய சிந்தை இல்லை, புண்ணியவான்கள் இல்லை. எங்கு பார்த்தாலும் வஞ்சனை, பொய், புரட்டு, பொருள்பற்று, பொருள்வெறி, லஞ்ச லாவண்யம், கலப்படம், இது போன்ற அராஜகம் நடக்கும். மிகுதியாக அராஜகம் நடக்க நடக்க பருவமழை தவறும். பருவமழை தவறினால் நல்ல நல விளையுமோ? வசையிலா வன் பயன் குன்றும் இசையில யாக்கை பொறுத்த நிலம். இசை என்பது புகழ். இசையில யாக்கை பொறுத்த நிலம் வசையில வன் பயன் குன்றும்னா. அப்போ நாம் என்ன செய்யணும்? இப்போ இந்த சரியா பருவமழை தவறி இருக்குது. இந்த ஆண்டு கிட்டத்தட்ட சுருக்கமாக சொன்னால் ஏழு எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு தானிய விலை, நெல்லோ நம்ம தானியங்களை விலை. ஆனால் ஏழு எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு விளையக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் பருவமழை தவறியதால் அங்கே இங்கே எல்லாம் பயிரெல்லாம் காயுதுரா. என்ன கொடுமை! ஏன் அப்படி காய வேண்டும்? அந்த பயிர் வா அந்த பயிர் வாழ்வதற்கு என்னென்ன புண்ணியவான்கள் இருக்க வேண்டும். புண்ணியவான்கள் இல்லாமல் பருவமழை தவறியே போகும். நெல்லு கரைத்து நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம். தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் என்ன. அப்போ இது ஒருத்த ஒருத்தன் இருந்தால் போதுண்ணா. அப்போ மழையே இல்லையே, ஒருத்தன் கூட இல்லையா? இருக்குது. ஆனால் நல்லவன் அந்த நல்லார் ஒருவர் உளரேன்னு ஒரு இருந்தால் பருவமழை பெய்யும். அப்போ ஊருக்கு அப்போ ஊருக்கு ஒருத்தன் இருக்கணும் இல்லவா? அப்போ அதை நாம் என்ன செய்கிறோம்? தொடர்ந்து இந்த தர்மகாரியத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக நம்ம சங்கத்தார்கள், அகத்திய சன்மார்க்க சங்கத்தார்கள் ஊர் ஊராக சென்று அன்னதானம் செய்கிறார்கள். செய்து இப்போ ஏதோ குடிக்க தண்ணியோட இந்த சங்கம் செய்கிற நல்ல காரியம் நினைக்கிறேன். ஏதோ என்னுடைய ஒரு யூகம்தான். ஆகவே தர்மம் செய்தால் நிச்சயமாக நல்லதே நடக்கும்.